நமக்கு ஒரு விளம்பரம் தேவைப்படுது. நம்மளும் ஒரு விளம்பரத்துக்காக ஏதாவது ஒன்று பண்ணி சோசியல் மீடியாவில் வந்து நம்ம ட்ரெண்ட் ஆயிரணும், நம்ம கட்சியில வேற இருக்கோம் அப்படின்றதுனால பர்வேஸ் மாலிக் வந்து இந்த சோசியல் ஒர்க் பண்ணுறாரா?
நான் பணத்துக்காகவோ விளம்பரத்துக்காகவோ செஞ்சுட்டு போயிடலாம். இப்போ நான் போகும்போது நாளைக்கு என்னோடய ஆண்டவனை நான் பார்க்கணுமா இல்லையா, அல்லாவை பார்க்கணுமா இல்லையா? இப்போ வந்து பற்றி நோக்கம் என்னன்னா, இப்போ வந்து காலத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் அவங்க தேவைக்காக கொண்டு போயிடறாங்க. இப்போ உண்மை சம்பவம் நிறைய, உண்மை சம்பவத்தை யாரும் வந்து வெளியே கொண்டு வரதில்லை. இப்போ எம்எல்ஏ எம்பி வராங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அரசு அதிகாரி வராங்க, யாராக வந்தாலும் என்ன பண்ணுறாங்க, டென்டிங் போடுறாங்க, கீழே சேர் போடுறாங்க, அந்த மாணவர் அழகாக உட்கார வைக்கிறாங்க. அதே அந்த அரசு அதிகாரி யாரும் வரலன்னா ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அந்த மாணவர்களை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விரிப்பு இல்லாமல் உச்சி வெயில அமர வைக்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த ஸ்கூலில் வந்து அந்த மாணவர்கள் அங்கீகாரம் கிடைக்கிறதில்ல. அது பெற்றோர்களும் சொல்ல முடியாது, வெளியே போய் ஸ்கூல்லையும் சொல்ல முடியாது. நம்ம அந்த மாணவர் அங்கீகாரம் கிடைக்காத போது நம்ம வந்து மாணவர் அங்கீகாரம் பெற்று கொடுத்துக்கிறோம். அந்த மனுவை பார்த்து ஐயா தமிழக முதலமைச்சர் ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க வந்து அறிக்கை கொடுத்துறாங்க. இனிமேல் எந்த ஒரு ஸ்கூல்லையும் வந்து மாணவர்களை அரசாங்க ஸ்கூலில் மாணவர்களை வந்து மற்ற நிலையில் தான் படிக்க வைக்கணும், அவங்க அங்கீகாரம் கொடுக்கணும்னு சொல்லி நான் இப்போ அந்த முயற்சி பண்ணும்போது தானே வந்து எனக்கு கிடச்சிது.
ம்.
இப்போ
எப்போதுமே பொதுமக்களுக்கான பிரச்சனையை வந்து பர்வேஸ் மாலிக் வந்து தட்டி கேட்பாரு, வேற கேட்பாரு.
கண்டிப்பாக கேட்பாருங்க, அது யாராக இருந்தாலும் சரி, நான் அதிமுகனால என் கட்சியாக இருந்தாலும் சரி.
ம். Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு பர்வேஸ் மாலிக் என்பவர் இணைந்திருக்கிறார். அவருடைய கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கிறது, அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். சார் நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க சார்.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு வந்து தாம்பரம் காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு புகார் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி தாக்கப்பட்டேன் நான் வந்து பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்கீங்க. என்ன காரணம், என்ன நடந்தது?
சார் நான் வந்து என்னை பற்றி தெரிய வச்சுக்கிறேன்.
ம்.
நான் Thaiyur Farvesh Malik. நான் சில காலம் வந்து சமூக சேவர். நான் சமூக சேவை வந்து
ம். இல்லை, சமூக சேவகர்னா என்ன சேவை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன தேவை, அவங்க தேவைகள் என்ன, அவங்கெல்லாம் வந்து பார்த்து நம்ம பூர்த்தி செய்யணும் சார்.
ம். ம். இல்லை இல்லை, அவங்களுக்கு தேவைன்னா எப்படி ஏதாவது அரசாங்க உதவி, அரசு அலுவலகத்துக்கு போகிறதுக்கு உதவி செய்கிறதா, இல்லை உணவுப் பொருட்கள் கொடுக்குறதா, என்ன செய்வீங்கன்னு கேட்குறேன்.
இப்போ அவங்களால வந்து அவங்க எந்த இதோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்க அந்த பாதிக்க அந்த விஷயம் வெளியே சொல்ல முடியாது இல்லையா?
ம். ம்.
இப்போ அது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் இருக்குது. இப்போ இந்த ஸ்கூலில் வந்து நம்ம மாணவர் அங்கீகாரம் கிடைக்கிறதில்ல.
ம். ம்.
அது பெற்றோர்களும் சொல்ல முடியாது, வெளியே போய் ஸ்கூல்லையும் சொல்ல முடியாது.
ம்.
நம்ம அந்த மாணவர் அங்கீகாரம் கிடைக்காத போது நம்ம வந்து மாணவர் அங்கீகாரம் பெற்று கொடுத்துக்கிறோம். எப்படி கொடுத்துக்கிறோன்னா, இப்போ ஸ்கூலில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க இல்லைங்களா, மாணவர்களுக்காக தான் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க இல்லையா?
ம். ம்.
மாணவர் அந்த நிகழ்ச்சியை பெருமை. நம்ம வந்து அப்போ நிகழ்ச்சி வரும்போது அப்போ மாணவர் என்ன பண்ணணும், நம்ம ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுத்து அவங்களுக்கு வந்து கண்ணியம் கொடுத்து அமர வைக்கணுமா இல்லையா?
ம்.
இப்போ எம்எல்ஏ எம்பி வராங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அரசு அதிகாரி வராங்க, யாராக வந்தாலும் என்ன பண்ணுறாங்க, டென்டிங் போடுறாங்க, கீழே சேர் போடுறாங்க, அந்த மாணவர் அழகாக உட்கார வைக்கிறாங்க. அதே அந்த அரசு அதிகாரி யாரும் வரலன்னா ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அந்த மாணவர்களை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விரிப்பு இல்லாமல் உச்சி வெயில அமர வைக்கிறாங்க.
ம். ம்.
சரிங்களா? அது பார்க்கும் பெற்றோர் எத்தனை பெற்றோரை வந்து வேதனை போடுவாங்க. அவங்க வெளியே சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா
இல்லை, அதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன்.
சார்,
இல்லை, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறேன். அதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்களா? இப்போ மாணவரோட பிரச்சனையை வந்து நான் சொல்லுவேன், பெற்றோர்கள் சொல்ல முடியாது நான் சொல்லுவேன்.
அதுதான் வரேன் இல்லைங்க, அதுதான் சொல்கிறேன் இல்லைங்க, அதுதான் வரேன்.
ஆ.
அப்போ பார்த்தீங்கன்னா பெற்றோரை சொல்ல முடியாது இல்லை. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா அவங்க பிள்ளைய படிக்காம என்ன ஆக்கிடுவாங்களோ, அவங்களுக்கு ஒரு பயம்.
ம்.
இப்போ அவங்க வெளியே சொல்ல முடியாது, யாரும் சொல்ல முடியாது.
ம்.
அப்போ அந்த இதில் நான் பார்க்குறேன். எப்படி பார்க்குறேன்னா, அந்த ஸ்கூலில் என் பாப்பாவும் படிக்கிறாங்க, 3ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க.
ம்.
அப்போ பார்க்கும்போது வந்து அப்போ பார்க்கும்போது என் பிள்ளைய மட்டும் பார்க்கலாங்க, அவங்க ஒட்டு மொத்தம் பிள்ளைகளும் உட்காந்துக்கிறாங்க. உட்காரும்போது நம்மளுக்கு ரொம்ப மனவேதனை போது அது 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 சம்மந்தமாக வந்து தமிழக முதலமைச்சர் ஐயாவுக்கும் கடிதம் எழுதிக்கிறேன், மனு அனுப்பிச்சிக்கிறேன், மாவட்ட அது உண்டு நான் வந்து அங்கீகாரம் பெற்றுக்கிறேன்.
ம். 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 ம்.
இப்போ வந்து மாணவர்களை வந்து சரியான முறையில் அந்த அங்கீகாரம் படலை, கண்ணியம் கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம்.
எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் வந்து ஒரு மாணவர்களை வந்து கண்ணியமாக உட்கார மாட்டேன்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
அந்த மனுவை பார்த்து ஐயா தமிழக முதலமைச்சர் ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க வந்து அறிக்கை கொடுத்துறாங்க, இனிமேல் எந்த ஒரு ஸ்கூல்லையும் வந்து மாணவர்களை அரசாங்க ஸ்கூலில் மாணவர்களை வந்து மற்ற நிலையில் தான் படிக்க வைக்கணும், அவங்க அங்கீகாரம் கொடுக்கணும்னு சொல்லி.
ம்.
நான் இப்போ அந்த முயற்சி பண்ணும்போது தானே வந்து எனக்கு கிடச்சிது. இப்போ
இல்லை, இப்போ இந்த பிரச்சனையினால தான் இப்போ அந்த புகார் கொடுக்குற சம்பவம் என்ன நடந்ததுன்னு கேட்குறேன். இப்போ புகார் கொடுத்ததுக்கு என்ன சம்பவம்?
நீங்கள் எதோ சொல்லணும், நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா என்ன சமூக சேவை சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, அதுதான் சொல்கிறேன் நான்.
ஆ. ம். ம். இல்லை, அன்னைக்கு இந்த சமூக சேவை செஞ்சதுனால தான் காரணமாக என்ன பிரச்சனை நடந்தது?
அந்த சமூகம் அதுக்கு இல்லை, அது இல்லை.
ஆ.
நீங்கள் கேட்டிங்க பார்த்தீங்களா, அப்போ என்ன சமூகம் செஞ்சீங்கன்னு சொல்லி அது விளக்கம் கொடுத்தோம் உங்களுக்கு.
ம். ம்.
அதுதான் இந்த தாம்பரம் சொன்னீங்க பார்த்தீங்களா கமிஷன் உண்டு.
ஆமாம்.
இப்போ முதல்ல வந்து அண்ணாமலை வந்து ரொம்ப நன்றி வணக்கம் சொல்லிக்கிறேன் அண்ணாமலை ஐயாவுக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து ஒரு நான் தொப்பி போடுறது இருந்தாலும் என்னடா பாய் பிஜேபி சப்போர்ட் பண்ணுறேன்னு நினைக்க வேணாம்.
ம்.
நம்ம வந்து யார் நல்லது பண்ணாலும் வந்து வாழ்த்துறதுக்கு நல்ல மனசு இருந்தால் போதும். எந்த கட்சியும் முக்கியம் கிடையாது, நல்ல வாழ்த்துக்கு நல்ல மனசு இருந்தாலே போதும்.
ம். ம்.
இப்போ பிஜேபி பார்த்தீங்கன்னா ஒரு தமிழகத்தில் வந்து ஒரு நல்லா ஒரு பண்ணுகிறாங்க, அது அண்ணாமலை ஐயா வந்து நல்லா பண்ணுகிறாங்க. ஆனால் அந்த கட்சியிலே வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு தரக்கெட்ட ஒரு எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ ஒரு சில பேர் சொல்ல முடியும், ஏன்னா எல்லாமே இல்லை மாதிரி.
ம்.
அந்த வந்து அவர் என்ன பண்ணுவார்னா நிறைய மனு தயாரித்து வச்சுப்பார். எப்படின்னா எங்கெங்கே லேஅவுட்டு போடுறது, யார் என்ன பண்ணுறாங்க சொல்லி ஒரு மனு எடுத்துக்கின்னு நேராக கலெக்டர் ஆஃபீஸுக்கு போக வேண்டியது.
ம். ம்.
கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் அவங்க மேலே மனு கொடுத்து அந்த அதிகாரிக்கு தெரியாமல் வீடியோ வந்து அதை கொண்டு போய் வீடியோ எடுக்கிறது. அந்த வீடியோ எடுத்து என்ன பண்ணுவார், சமூக வெளியே விடுவார்.
ம்.
பத்தியா நான் வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிடுறேன், கலெக்டர்ன்ட்டு பேசுவார், அது பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் கலெக்டர் எந்த அதிகாரிகளை வந்து மனு வாங்கும்போது வீடியோ எடுக்க மாட்டாங்க, அது உங்களுக்கு தெரியும், வீடியோ எடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு ஒரு அச்சுறுத்தல், நிறைய பேர் அச்சுறுத்தல் அது
ம். இல்லை, அவருக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவருக்கும் உங்களுக்கும் என்ன நடந்ததுன்னு கேட்குறேன்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ படூரில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ரிப்போர்ட்ரு, இப்போ ஃபஸ்ட் வந்து இப்போ ரிப்போர்ட்டர் ஆகிறேன்.
ம். ம்.
இப்போ படூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பகுஜன் சமாஜ் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது சார்.
ம்.
அப்போ வந்து இப்போ அண்ணா வந்து ஆம்சா வந்து கொல்லப்பட்டாங்களா இல்லையா?
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்சாக்களை வந்து பாதுகாப்பு அதிகமாக கொடுத்துக்கிறாங்க. இப்போ எந்த ஒரு நிமிஷம் இருந்தாலும் போலீஸ் அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ வந்து 28ஆம் தேதி டிசம்பர் 28ஆம் தேதி நினைக்கிறேன் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அப்போ வந்து ரிப்போர்ட்டராக போகிறேன்.
ம்.
ரிப்போர்ட்டராக போகும்போது வந்து நிறைய போலீஸ் அங்கே இப்போ ரொம்ப சந்து சந்து ரொம்ப எல்லாம் இது அச்சு விட்டாங்க, இன்னும் இத்தனை போலீஸ் நிற்கிறது. அப்போ அந்த ஆர்ப்பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகிடுச்சு. அவங்க கட்சி சார்பாக கேன்சல் ஆகாத தள்ளி வைக்கப்பட்டது.
ம்.
அப்போ வந்து நான் வந்து அங்கே அங்கெல்லாம் போய்ட்டு வந்து நான் அங்கே இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வராரு, ஒரு ஒரு வந்து மாதிரி ஒன்று வந்து சொல்கிறாரு, மாலிக் நீங்கள் வந்து வந்து வீடியோ எடுங்க, நான் வந்து பகுஜன் சமாஜ் நிர்வாகி கூப்பிட்டு பேச போகிறேன்.
ம்.
யார்? விக்டர் ஜான் அங்கே இருந்தார். அப்போது அவர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மத்திய மாவட்ட தலைவர் இப்போ அவர்.
ம். ம்.
அது வந்து பகுஜன் சமாஜ் ஒரு நிர்வாகம் இருந்தார். அவர் கூப்பிட்டு இவர் பேசுகிறாரு. நம்ம அவன் பேசுறது விரும்பல நான். அவன் சொல்கிற அளவுக்கு ஆளும் கிடையாது அந்த ஆள், சரிங்களா? பேசும்போது இனிமேல் வந்து வீடியோ எடுத்து நான் பேச போகிறேன் போல். சரி வீடியோ சொல்லி எத்தனை டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, எல்லாருமே என்ன நினச்சிட்டா போல். டக்குன்னு தூக்கி 500 பாக்கெட்டில் வச்சுட்டு, என்னை வந்து அனுமதி இல்லாமல் பாக்கெட்டில் வச்சுட்டா போல், அனுமதி இல்லாமல் பாக்கெட்டில் வச்சுட்டேன்.
ம்.
அப்போ காசு வச்சா பார்த்தீங்களா? அப்போயே நான் வந்து நோட் பண்ணிட்டேன், நம்ம வந்து விலங்கை மாட்டி விட போகிறோம் சொல்லி நான் என்ன பண்ணேன், கேமரா ஆன் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்கினேன்.
ம்.
அது அந்த அது அவனுக்கே தெரியாது. கேமரா பாக்கெட்டில் வச்சுக்கினேன். வீட்டுக்கு கூட்டின்னு போய் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து என்னால் நிறுத்தப்பட்டது, என் நியூஸ் வச்சு கொடு நீனு அப்படின்னா போல்.
ம்.
நம்ம அவர் போக்கிலே போயிட்டோம். நம்ம ஒருத்தரை வந்து அவங்க விளம்பரத்துக்காக வந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்ம அந்த இடத்துல வந்து அவங்க போக்கா போயிருந்தோம். அப்புறம் அவங்களோட செயல் அடுத்த செயல் என்ன பண்ண போதுன்னு தெரிய வரும், சரிங்களா?
ம். ம்.
வீடியோ வச்சு கொடு, விளம்பரம் வந்து வீடியோ வச்சு கொடு, எனக்கு நான் என்னால் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நிறுத்தப்பட்டது சொல்லி சரி வந்துட்டேன் நான். வீடியோ வந்து மறுநாள் விக்டர் ஜான் இருக்கார் பார்த்தீங்களா, விக்டர் ஜான் பஜன் அமைச்சர் நிர்வாகி அவர், அது கட்சி இருக்கார்.
ம்.
அதில் ஃபோன் பண்ணி கேட்குறேன், அண்ணா இதுமாரி நான் வந்து ஆர்ப்பாட்டம் எதான் இன்றைக்கி நிறுத்தப்படுதுன்னு. இல்லைப்பா இதுமாரி வந்து சில சூழ்நிலை வந்து நிறுத்தப்படுது, அப்புறம் டேட் அறிவிப்பாங்க சொல்லி. இல்லை நான் இதுமாரி வந்து படூரில் இருக்கிறது வந்து அவரால் தான் வந்து நிறுத்தப்படுது சொல்லி நியூஸ் போட கொடுக்க சொல்கிறாருண்ணா.
ம்.
தம்பி அதெல்லாம் போடாதப்பா, அதெல்லாம் தேவையில்ல, அதெல்லாம் போடாத. சரிண்ணா சரிண்ணா விட்டாச்சா. இவன் என்ன பண்ணுறான், நீ ஃபோன் பண்ணி டார்ச்சர் 2-3 நாளாக.
ம்.
நான் தாங்க பேசுகிறேன், யார் பண்ணா இதுமாரி அந்த நியூஸ் என்னங்க ஆச்சு அது அப்போ அதெல்லாம் வந்து போக முடியாது, வெயிட் பண்ணிட்டேன்.
ம்.
வெயிட் பண்ணோன்னு மேட்டரில் எனக்கு கொலை மேட்டர்.
ம்.
என்னை பொறுத்தவரையிலும் அப்படி தான், நம்ம வந்து ஒருத்தர் வந்து அன்பாக போனால் அன்பாக போகணும்.
இல்ல, நீங்களும் கட்சி பின்புலத்தில் இருக்கீங்களா? அவரும் கட்சி பின்புலத்தில் இருக்காரா? 2 பேருக்கும் அரசியல் ரீதியா 2 பேருக்கும் தனிப்பட்ட விரோதம் எதுவும் இருக்கான்னு கேட்குறேன்.
அதெல்லாம் கிடையாது, அதுதான் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது சார்.
ம். இல்ல, நீங்க கட்சி பின்புலத்தில் இருக்கீங்களா?
நான் சார், நான் வந்து அதிமுக சார்.
ம். அதிமுகல இருக்கீங்க. அவர் வந்து பாஜகல இருக்காரு.
அவர் பாஜக இருக்கிறாரு.
ஆ.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அப்போ அது வந்து நீங்கள் சொல்கிற போகிறீங்க, அப்போ அதுக்கு சம்மந்தம் ஆ
இல்ல, பத்திரிகையாளர்னா வந்து பொதுவான ஆளா இருப்பாங்க. பத்திரிகையாளர் வந்து எப்பயுமே கட்சி ரீதியா பயணிக்க மாட்டாங்க. பத்திரிகை துறையில தான் பயணிப்பாங்க. சிலர் வந்து கட்சி ரீதியான பத்திரிகையில இருப்பாங்க. ஆனா கட்சிக்காரரா இருக்க மாட்டாங்களே. நீங்க பொறுப்புல இருந்ததுனால அவருக்கு அது தனிப்பட்ட விரோதமான்னு கேட்குறேன்.
அதுதான் விரோதம் கிடையாது.
ம்.
அந்த தனிப்பட்ட விரோத பழி வாங்குறதுக்கு நான் எப்படி வேணால் பண்ணிட்டு போயிடலாமே.
ம்.
நான் அதான் பண்ண முடியாதுல்ல.
ம்.
இது கட்சியில் கிடையாது. இது வந்து மேட்டம் அமைச்சர் மேட்டம்னா எனக்கு வந்து ரொம்ப இதுவாகிடுச்சு எனக்கு. என்ன மேட்டம் அமைச்சர் அப்படின்னு சொல்லி நம்ம அவனை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்தணும், பொதுமக்கள்கிட்ட இந்த மாதிரி தெரியப்படுத்தணும்.
ம். ம்.
தெரியப்படுத்தும் போது அதை தாங்க முடியாமல் என்னை வந்து ஓப்பன் டாக்கில் வீடியோ விட்றா போல், நீ வந்து படு வந்து உன்னை காலி பண்ணுறேன், உன்னை அடிச்சிடுவேன், காலி பண்ணுறேன்னு சொல்லி ஒரு வாடா பத்தலாம் சொல்லி விடுறாப்புல.
ம். ம்.
அப்போ நான் என்ன பண்ணுறேன், மறுநாள் போகிறாங்க, படு ஒரு நிகழ்ச்சி நடக்குது.
ம்.
ஒரு முஸ்லீம் வந்து சமுதாயத்தில் வந்து தமுகவில் வந்து கொடியேற்றுறாங்க படு ரவுண்டானால.
ம்.
அப்போ நம்ம வந்து போனாங்க. போகும்போது நான் டீ குடிச்சிட்டு நிற்கிறேன். உடனே அவனோட மச்சான் வந்து 10 பேர் எல்லாம் கூட்டின்னு வந்து வாயில் குத்தி வச்சு இவன் ஓடியாந்து என்னை வந்து மண்டை வந்து போட்டு.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸ் வண்டி இருந்தது. அங்கே உண்மையாக சொல்கிறேன், என்னுடைய காவல் தெய்வங்களுக்கு சொல்கிறேன், அன்றைக்கி என்னை காவல் தெய்வம் காப்பாற்றினால தான் நீங்கள் உட்காந்து பேசினுக்கிறேன்.
ம்.
அன்றைக்கி என்னுடைய காவல் தெய்வங்கள் இல்லைன்னா நான் இன்றைக்கி வந்து மாலிக்காக உட்காந்து பேசிக்க மாட்டேன், ஏதோ மண்ணில் பதிஞ்சிருப்பேன் அன்றைக்கி. அதான் உண்மை.
ம்.
அவன் 4 பேர் அடிக்கும்போது டக்குன்னு நான் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துட்டேன். அவங்க போலீஸ் என்ன பண்ணாங்க, பாதுகாப்பாக ஸ்டேஷனில் விட்டாங்க. போய் விட்டு அங்கேருந்து உயிரை காப்பாற்றி விட்டதுக்கு ரொம்ப ரொம்ப காவல் தெய்வங்கள் நன்றி.
ம்.
இந்த இதை தெரிவிச்சு கொள்கிறேன்.
ம். இல்ல, இப்போ உங்களுக்கு மறுபடியும் அதனால பிரச்சனையா? இப்ப நீங்க அத என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அந்த பிரச்சனைய தொடர்ந்து?
இப்போ மறுபடியும் வந்து பிரச்சனைனா, இப்போ அவன் வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா,
இல்ல, சம்மந்தம் இல்லாம ஒருத்தர்ட்ட வந்து பிரச்சனை பண்றதுக்கு, இப்போ ஒருத்தர் வந்து ஏரியா ரிப்போர்ட்ன்ற பேர்ல வந்து இவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. இவர் வந்து ரியல் எஸ்டேட்ல தலையிடுறாரு. இல்ல என்னோட தொழில்ல தலையிடுறாரு. இவருக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில இடையூறா இருக்காரு. அப்படின்னாலும் ஒரு தனிப்பட்ட விரோதம் இருக்கும்.
இவன் வந்து ஏன்ட்ட வந்து தலை இல்லை, பொதுமக்கள் வந்து மறைமுகமாக அச்சுறுத்த பார்த்து பயம் புத்துறது.
ம். ம்.
இப்போ மற்ற ஆளாக மற்ற பேர் இருக்காங்கன்னா மற்ற ஆள் அச்சுறுத்த படும்போது அவங்க வந்து விலகிடுவாங்க. அவங்க வந்து பயந்து விலகிடுவாங்க. அது நான் கிடையாது இல்லை. இப்போ ஐயா அப்துல் கலாம் என்ன சொல்லிக்கிறாங்க, உங்களுடைய ஒரு பிறப்பு வந்து ஒரு செய்தியாக இருக்கலாம், ஆனால் இறப்பு வந்து சரித்திரத்தை படைக்கணும், சரிங்களா?
ம்.
என் உயிர் எப்போனா போக போகுது, இந்த உலகத்தில் பிறந்துட்டோம், இந்த உயிர் இந்த உடம்பு மண்ணுக்கு தானே, இது எப்போனா போக போகுது, சரிங்களா? இதே மாதிரி வந்து ஒரு கோமாளி ஆளுக்கு பயந்துருந்தா நம்ம வாழ்க்கை வந்து சாதிக்க முடியாதுல்ல சார்.
ம்.
இல்ல பர்வேஸ் மாலிக்கு வந்து இப்போ ஒரு சிலர் வந்து நான் சமூக சேவை செய்கிறேன், நான் வந்து ரிப்போர்ட்டராக இருக்கேன். சில பேர் வந்து ரிப்போர்ட்டருன்ற பேரை வந்து இப்போ வந்து ஒரு போர்வையாக பயன்படுத்திக்கிடுவாங்க. சமூகத்தில் ஏதாவது ரிப்போர்ட்டர்னா நம்ம போய் எங்கே அவர்கிட்ட போய் பேசலாம், இவர்கிட்ட போய் அவருடைய தொடர்பு கிடைக்கும். இவர் ஒருவேளை சின்ன சிலர் வந்துட்டு தவறாக பயன்படுத்துகிற விதமாக போய் மிரட்டுறது, அதையிட்டு ஒரு பிரச்சனை வர்றது, இது மாதிரி நிறைய சம்பவம் நடக்குது. அப்போ அது மாதிரி அந்த பர்வேஸ் மாலிக்கும் இது மாதிரி பண்ணியிருப்பாரோ, அதனால தான் அந்த சண்டை நடந்திருக்கும் போல அப்படின்னு இன்னைக்கு பார்க்குறவங்க கேட்பாங்களா, அந்த வீடியோ பார்க்குறவங்க?
கண்டிப்பாக சார், நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க, சூப்பர் கேள்வி கேட்டீங்க. இந்த பர்வேஸ் மாலிக்கு வந்து அப்படியேப்பட்ட வந்து ஒரு மற்ற ஆள் தொடர்பு கிடையாது வந்து பர்வேஸ் மாலிக் கிடையாது.
ம்.
இப்போ பர்வேஸ் மாலிக்கு யாருன்னா வந்து பொதுமக்கள் தெரியணும், புரியுதா உங்களுக்கு?
ம்.
இப்போ நான் வந்து அத்தவங்கள்ட்ட போய் நான் உதவி கேட்குறேன் வந்து நம்மளுக்கு அவசியம் கிடையாது. இப்போ புரியுதா உங்களுக்கு? நம்ம வந்து இந்த பிறந்துட்டோம். இப்போ பிறந்து வந்து யாருக்கும் எதுக்கு பயப்படணுன்றேன், எது யாருக்கும் பயப்படணும்? இப்போ உலகத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க தேவைக்கு அவங்க இருக்கிறாங்க.
ம்.
இப்போ அவங்க பொதுவாக பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கலாம், பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கலாம், எல்லாம் பார்த்துட்டு போயிடுறாங்க. அதே பிரச்சனை நான் கொடுக்குற இருந்தால் சும்மா விட்ருவாங்களா? என்ன பண்ணுவாங்க?
ம்.
எப்படின்னா யார் கை கால்லாம் பூச்சி என்ன பண்ணி இது பண்ணுவாங்களா இல்லையா? அதே பார்த்து போக நான் கிடையாது இல்லை.
ம். ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து உதவி செய்கிறோம், அந்த சமூக சேவை செய்கிறோம் அப்படின்னா யாராவது வந்து ஒரு சும்மா ஒரு 10 உணவு பொட்டலம் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ எடுப்பாங்க, எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுவாங்க. சில பேர் அரசியல்வாதிகளும் பண்ணுவாங்க, சில பேர் விளம்பரத்துக்காக பண்ணுவாங்க, சில பேர் சின்னத்திரை நடிகர்கள்லாம் கூட பண்ணுறாங்க. இதை பார்த்து ஒரு வேளை இன்ஸ்பயர் ஆகி நமக்கும் ஒரு விளம்பரம் தேவைப்படுது, நம்மளும் ஒரு விளம்பரத்துக்காக ஏதாவது ஒன்று பண்ணி சோசியல் மீடியாவில் வந்து நம்ம ட்ரெண்ட் ஆயிடணும், நம்ம கட்சியில் வேறு இருக்கோம் அப்படின்றதுனால பர்வேஸ் மாலிக் வந்து இந்த சோசியல் ஒர்க் பண்ணுறாரா அப்படின்னு?
ரெண்டாவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. கேளு, நல்லா கேள்வி தான் கேட்டீங்க. இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உணவுன்றது விளம்பரம்ன்றது எல்லாமே பண்ணுறாங்களா இல்லையா?
ம்.
இப்போ பொது விஷயம் வரும்போது இப்போ பொது வரும்போது யாரும் கேள்வி கேட்குறாங்க, கேள்வி கேட்க மாட்டேன்றாங்களே.
ம்.
அவங்க இதுதான் பண்ணுற கேள்வி கேட்கறது எதுவுமே கிடையாது. இப்போ அவங்க சில பேருக்கு பாதிக்கப்பட்டாங்க, ஒரு பாதிக்கப்படுறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த பாதிக்கப்படும் போது அவங்க சயனால வந்து அவங்க தென்பட மாட்டேன்றாங்க.
ம்.
புரியுது அவங்களை? அவங்க சயனால தென்பட மாட்டேன்றாங்க. இப்போ அதான் உண்மை.
ம்.
இப்போ உணவுப் பொருள் வந்து எல்லாமே பண்ணுறாங்க தான், இப்போ எல்லா சோசியல் பண்ணுறாங்க. நம்ம அது முக்கியம் இல்லை இப்போ. இப்போ அவங்க வாழ்கிறதுக்கே பெரிய விஷயம், பெரிய விஷயமா ஆகுது இல்லைப்போ. இது எந்த சென்சிட்டிவ் விஷயமா இருந்தாலும் சரி.
ம். இல்லை, எத்தனையோ இன்றைக்கி வந்து அரசு துறைகளில் எவ்வளவோ டிபார்ட்மெண்ட் இருக்குது. இன்றைக்கி அதை பார்க்குறது கண்காணிக்கிறதுக்கு இன்னும் கட்சிக்காரர் இருக்கிறாங்க, சோசியல் சர்வீஸ் நிறைய இருக்காரு. இப்போ இவர் வந்து பர்வேஸ் மாலிக் மட்டும் என்ன புதுசாக பண்ணிட போகிறாரு? இவர் 10ஓட 11 ஒரு 10 சோத்த பட்டத்தை வாங்கி கொடுக்க போகிறாரு, ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ட்விட்டரில் புகைப்படம் எடுத்து போட்டுக்கிற போகிறாரு. இதுக்கு என்ன இப்போ பெருசாக புரட்சி பண்ணிட முடியும்னு கேட்குறேன்.
கரெக்டு தான் சரிங்க, நல்லா கேள்வி கேட்டுக்கிறீங்க. இப்போ ஒன்று மேலே பெரிய ஸ்கூல் மேட் சொல்லியிருந்தேன் இல்லையாப்பா?
ம்.
ஸ்கூல் மேட் சொல்லியிருந்தேன். அங்கே எத்தனை பேர் இருந்திருப்பாங்க?
ம்.
ஏன் அந்த அத்தனை பேர்த்த ஏன் கேள்வி கேட்கல?
ம்.
ஏங்க என் பிள்ளைங்க வந்து மண்ணில் வச்சுருக்கீங்க?
ம்.
ஸோ அதாவது பொதுமக்களுக்கு பொது இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா பர்வேஸ் மாலிக் போய் கேட்கணும்.
கேட்க வந்தாங்க. ஆ ஆமாம்
அதை நான் வந்து எனக்கு நான் கேட்பேன், அந்த உதவி செய்வேன்.
ஆமாம், அதான் உண்மை, அதான் உண்மை.
இதனால எனக்கு ஒரு விளம்பரம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இதை வந்து விளம்பரம் வந்து எப்படி சார் ஏற்ற முடியும்? என்ன சார் நீங்கள் விளம்பரம் ஏற்ற முடியாது
ம். இல்லை சிலர் இருக்காங்கல்ல, இப்போ வந்து நான் வந்து ஒரு பிரச்சனையை வந்து விளம்பரத்துக்காக செய்கிறேன், இல்லை ஒரு பணத்துக்காக செய்கிறேன், ஒரு ஆதாயத்துக்காக செய்கிறேன், இவர் எனக்கு விரோதி, இல்லை கட்சிக்காக செய்கிறேன். இப்போ நான் கட்சியில் இருக்கிறேன், இப்போ கட்சியில் இருக்கும்போது எனக்கு ஒரு விளம்பரம் தேவைப்படுது, எனக்கு ஒரு முகம் தேவைப்படுது அப்படின்னா அவங்க செய்வாங்கல்ல விளம்பரத்துக்கு, அது மாதிரி எடுத்துக்கலாமா பர்வேஸ்?
சார். இந்த உலகத்தில் நான் பணத்துக்காகவோ விளம்பரத்துக்காகவோ செஞ்சுட்டு போயிடலாம்.
ம்.
இப்போ நான் போகும்போது நாளைக்கு என்னோடய ஆண்டவனை நான் பார்க்கணுமா இல்லையா?
ம்.
அல்லாவை பார்க்கணுமா இல்லையா?
ம்.
அவர் என்னை கேள்வி கேட்பார்ல, கண்டிப்பாக கேள்வி கேட்பார்ல. இந்த உலகத்தை யாராவது எதனா பண்ணிட்டு போயிடலாம் சார், விளம்பரத்துக்கு பண்ணிட்டு போயிடலாம், எல்லாம் பண்ணிட்டு போயிடலாம். நான் மரணிக்கும் போது என் கூட யாரும் வரமாட்டாங்கல்ல, நான் ஆண்டு போய் சொல்லணுமா இல்லையா?
ம்.
அப்போ பட்சத்தில் வந்து இங்கே வந்து விளம்பரம் வந்து விளம்பரம் ரெண்டு விளம்பரம் சார். ஒன்று வந்து தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ள, இன்னொரு விளம்பரம் வந்து அத்தவங்க என்ன உதவி செஞ்சாங்கன்னு சொல்லி நம்ம விளம்பரப்படுத்தணும். யாரை படுத்தணும்னா அது பண்ணும்போது தான் என்ன மாதிரி நிறைய படிச்சு நிறைய பேர் இருப்பாங்களா இல்லையா?
ம்.
அவங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்குமா இல்லையா? பரவாயில்ல, இவர் வந்து நல்ல ஒரு பண்ணுற, நம்மளும் முன்னு வந்து பண்ணுவோம், அந்த நோக்கத்தில் தான் பண்ணுறோம் சார்.
ம். இப்போ பர்வேஸ் மாலிக் வந்து இப்போ கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் ஆரம்பிக்கும் போது எப்படி சோசியல் சர்வீஸ் இப்போ பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, இப்போ பத்திரிகை துறைக்கு வேறு வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க, என்ன வித்தியாசத்தை பார்க்குறீங்க? என்ன வித்தியாசத்தை பார்க்குறீங்க? என்ன அனுபவிச்சிருக்கீங்க இதில்?
நிறைய அனுபவிச்சுக்கிறேன் சார், நிறைய சித்தத்தை அனுபவிச்சு, நிறைய அனுபவிச்சுக்கிறேன், நிறைய படிப்பினையும் கற்றுக்கிறேன், நிறைய பாடமும் கற்றுக்கிறேன் நல்லா.
ம். ம். இல்லை, இப்போ சமூக சேவராக இருந்து உணவுப் பொட்டலம் கொடுக்கறது வேறு. இப்போ நான் வந்து பத்திரிகை துறைக்கு வந்துட்டேன், ரெண்டாவது வந்து நான் கட்சியிலையும் இருக்கேன், இப்போ அதிமுகவில் பயணிக்கிறேன் அப்படின்னா பர்வேஸ் மாலிக் வந்து யாரும் இன்றைக்கி வந்து ஒரு சோசியல் சர்வீஸராக பார்க்க மாட்டாங்கல்ல. இப்போ வந்து பத்திரிக்கை ஒன்று பத்திரிகையாளராக பார்க்கணும், இல்லை சமூக ஆர்வலராக பார்க்கணும், இல்லை அதிமுகவுடைய கட்சி பொறுப்பாளராக பார்க்கணும். 3 இருக்குது பர்வேஸ் மாலிக்கு. மக்கள் அதை எதை எடுத்துப்பாங்க? இவர் அரசியல்வாதினாலே பொதுவாக இப்படி தான்ப்பா வந்து இறங்குவாங்க, ஒரு போட்டோ எடுப்பாங்க, போயிடுவாங்க. அந்த பார்வை தானே இருக்கும். ஏதாவது ஒன்று தானே செய்யணும்.
இப்போ சார் வந்து பற்றிய நோக்கம் என்னென்னா, இப்போ வந்து காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அவங்க தேவைக்கான பண்ணிட்டு போயிடறாங்க. இப்போ உண்மை சம்பவம் நிறைய, உண்மை சம்பவத்தை யாரும் வந்து வெளியே கொண்டு வரதில்லை.
ம்.
இப்போ ஒரு நிகழ்ச்சி ஒரு நடக்குதுன்னா அந்த உண்மை சம்பவம் யாரும் வெளியே கொண்டு வர தயங்குறாங்க. ஏன் மற்ற ரிப்போர்ட் நம்ம குறை சொல்லலை, ஏன் தயங்குறாங்கன்னா இப்போ அவங்க சூழ்நிலை எப்படி சொல்ல முடியாதுல்ல, அவங்க ஃபேமிலி அவங்க தயங்குறாங்க.
ம்.
இப்போ நம்ம வந்து நிறைய சம்பவம் நடக்குது. இப்போ உண்மையான விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வர அச்சப்படுறாங்க.
ம். இல்லை, ஒருவேளை இப்போ திமுக ஆட்சியில் இருக்கிறனால பர்வேஸ் மாலிக் அதிமுகவில் இருக்கார், எதிரில் இருக்கிறனால எதிர்கட்சியாக இருக்கிறனால ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனையை பற்றி அவர் பேசிகிட்டே இருப்பார், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி ஏதாவது ஒன்று புகைப்படம் எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பார், ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி அரச குறை வரும் ஏதாவது செஞ்சுட்டே இருப்பார். இவர் அவர் அதிமுகவில் இருக்கிறனால அரசை குறை சொன்னோன்ற கூட அவர் ஏதாவது பண்ணிட்டு இருப்பாப்புலப்பா, அவர் அப்படிதான் அப்படின்னு சொல்கிறாங்களா ஏரியாவில் எல்லாரும்?
கண்டிப்பாக சார் கேட்கறது தான். இப்போ வந்து மறைந்த மதிப்பு ஜெயலலிதா அவங்க வந்து சொல்லிடுறாங்க, எது வந்து யார் வந்து நல்லது செஞ்சாலும் வந்து அவங்க வாழ்த்தணும். அது எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டு போயிடறாங்க. இது அவங்களுக்கு இப்போ திமுக ஆட்சி வந்து நல்லது செஞ்சால் நல்லா சொல்ல போகிறோம், அதே கெடு செஞ்சால் நம்ம வந்து விமர்சிப்போம், சொல்லுவோம் இது தப்பு, இது பண்ணாதீங்கன்ட்டு. அது நிறைய பேர் சொல்கிறது கிடையாது இல்லைங்க. இப்போ வந்து இப்போ அந்தந்த சூழ்நிலை அந்த தகுந்த மாதிரி நியூஸ் போட்டு போயிடுறாங்கல்ல.
ம்ஹ்ம்.
ஆனால் பரிசு மாதிரி அப்படி இருக்க முடியாதுல்ல. இப்போ திமுக வந்து நல்லா செஞ்சால் நம்ம பாட போகிறோம், நல்லதுதான். அதே திமுக வந்து இது மாதிரி கொரோனா நம்ம சுட்டி காமிப்போம்.
ம்.
சுட்டி காட்டினா நான் சுட்டி காட்டு மூலியமாக அந்த நடப்பு நல்லது நடக்கும்ல.
ம். வேற எந்த உள்நோக்கம் இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பர்வேஸ் மாலிக் வந்து அதிமுகவில் இருக்காரு. அதிமுகவில் இருந்துக்கிட்டு இவர் வந்து நம்ம கட்சியில் பயணிக்கும் போது எப்படி இவர் வந்து பொது சேவை தான் செய்கிறாரு, மக்களோட பிரச்சனை தான் பேசுறாருன்னு எப்படி மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு கேட்குறேன். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய உங்கள் உறவினர்களோ இல்லை அதிமுகவினரோ ஏற்றுக்கிடலாம். பொதுமக்கள் வந்துட்டு அவருக்கு பார்க்கும்போது அவர் பத்திரிகையாளர் கிடையாது, அவர் அதிமுகவில் பொறுப்பில் இருக்காரு, அப்படி தானே பேசுவாங்க உங்களை.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய ஏரியாவில் வந்து நிறைய பேர் வந்து என்னை வந்து கட்சிக்காரனாகவும் பார்க்கல, ஒரு வந்து ரிப்போர்ட்டராகவும் பார்க்கல, ஒரு சமூக ஒரு நல்ல மனிதராக பார்க்குறாங்க.
ம்.
அது பொதுமக்கள் அது பார்த்தாலும் போதும் இல்லை, என்ன சொல்கிறீங்க?
ம்.
நல்ல மனிதரை பார்த்தாலே போதும். அதுதான் நான் என்னுடைய நான் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்க நிறைய தெரியும், நிறைய விஷயம் வந்து துணிச்சலாக கேட்குறது, துணிச்சல் யார் வந்து அவங்களுக்கு போய் கேட்குறது, பொதுமக்களை கேட்குறது, பொதுமக்கள் பிடிக்க செய்யும்.
ம்.
பொதுமக்கள் வேணாம் சொல்ல மாட்டாங்கல்ல. இப்போ பரவாயில்லப்பா, நம்ம கேட்காத கேள்வி வந்து இந்த பையன் கேட்குறான், துணிச்சலாகிறான் சொல்லி அப்போ என்ன பண்ணுவாங்க, பொதுமக்கள் ஆதரவு கிடைக்குமா இல்லையா?
ம்.
அப்போ அப்படின்னா தான் வந்து பொதுமக்கள் வந்து எனக்கு கட்சிக்காரன் பார்க்க மாட்டாங்க, ரிப்போர்ட்டரை பார்க்க மாட்டாங்க, ஒரு நல்ல மனிதனை பார்ப்பாங்க, ஒரு துணிச்சலான பையனை பார்ப்பாங்கல்ல.
ம். எப்போதுமே பொதுமக்களுக்கான பிரச்சனையை வந்து பர்வேஸ் மாலிக் வந்து தட்டி கேட்பாரு, வேற கேட்பாரு.
கண்டிப்பாக கேட்பாருங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நான் அதிமுக இருந்தனால என் கட்சியாக இருந்தாலும் சரி, மாட்டு கட்சியாக இருந்தாலும் சரி, அது எப்போ அரசு அதிகாரம் இருந்தாலும் சரி, எந்த அரசு அதிகாரம் இருந்தாலும் யார் தப்பு பண்ணாலும் இந்த பரிசு மாளிகையோட கேள்வி அங்கே இருக்கும், பதில் அங்கே இருக்கும்.
ம். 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 தொடர்ந்து நிச்சயமாக தொடர்ந்து வந்து பர்வேஸ் மாலிக் வந்து நல்ல சமூக சேவை செய்யுங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், சேனலுடைய சார்பாக வாழ்த்துக்கள். நிகழ்ச்சி இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம் சார்.